நானே நாகை மாவட்டத்தில் நோண்டி மோட படுத்துறோம்லாம் ஏஞ்சி நடந்து ஓட ஆரம்பிச்சானே நாகை மாவட்டத்தில் கொரோனா சரியா போச்சா கொரோனா வீடியோலாம் எங்க போனீங்க ஐயா உங்க உங்க பேர் என்ன நம்ம மாஸ்கா கேட்டிங்க கொரோனா வாங்கி மாஸ்கா கேட்டிங்க உங்க பேர் என்ன போவாசி போவாசி போவாசிங்களா உங்க சொந்த ஊரு வரங்க போவாரே எங்க இருக்க சன்னாபுரம் சன்னாபுரம் மகா சன்னாபுரம் அங்க இருக்க சன்னாபுரம் பா பா நீங்க அண்ணா என்ன இந்த சன்னாபுரம் இல்ல அண்ணா சன்னாபுரம் நன்னில தாண்டி நன்னிலம் தாண்டி இப்ப நன்னிலத்துல இருக்க எல்லாம் நல்லா இருக்காங்க உயிரோட ஒரு சாவரதே இல்லையா அந்த ஊர்ல நன்னிலத்துல எவ்வளவு சாவரதே இல்லையா சொல்லுங்க நீங்களும் என் சகோதரர் தான் ஒன்னும் பிரச்சனை கிடையாது என்ன உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோம் தயவு செய்து இந்த ஏமாத்து வேலையை இதோட விட்டுருங்க விட்டுறீங்களா ஏமாத்து வேலையை விட்டுறீங்களா வரமாட்டேங்கிறதுல நீங்க அடுத்த ஆள் வந்தா இங்க பாருங்க திருப்பி சொல்றேன் சகோதரரு நீங்க நான் என்ன போல நினைச்சு நானும் உங்களை தான் வச்சு பேசிட்டு இருக்கிறேன் சரியா நான் உங்களை எந்த விதத்திலையும் துன்புறுத்துறதோ மிரட்டுறதோ நானும் கிடையாது ஆனா தயவு செய்து ஏற்கனவே அவன் கஷ்டப்பட்டு படுத்து கிடக்கிறான் உடம்பு சரியில்ல கை போச்சு கால் போச்சு முக்கு போச்சு படுத்து கிடக்கிறான் அவனை நீங்க போய் உட்காந்து இன்னும் அரை மணி நேரம் அவனுக்கு டாக்டர் விட்டீங்கன்னா சொல்லுங்க அவங்க ஐடியாவை சொல்லுங்க நீங்க எப்படி இந்த கும்பகோணத்துல ஜிஹெச்சி நிர்வாகம் உள்ள விட்டுச்சுன்னு தெரியல அடுத்த கேஸ் ஜிஹெச் வேலை போட போறேன் சரி இப்ப வந்து போறீங்களா மத்தியான சாப்பாடு சாப்பிடுறீங்களா வாங்கி தருவான் சாப்பிட மாட்டீங்க டோட்டலா விருதமா உங்க சாப்பாடு காசி அது என்ன தொழில் பண்றீங்க தொழில் இல்ல ஒரு தொழில் இல்லாம நீங்க பஸ்ல வர்றது இந்த இவங்க வந்து பாக்குறது நீங்க உங்களுக்கு உண்டான செலவு இதுக்கெல்லாம் பணம் யாரு கொடுக்குறா வச்சுட்டு இருக்கேன் கதையை வச்சுட்டு இருக்கேன் இல்ல நான் என்னோட கேள்வி உங்களுக்கு பணம் யாரு கொடுக்குறான் பணம் எல்லாம் கொடுக்காம நீங்க எப்படி நான் பண்ணது நீங்க எப்படி வந்தீங்க திருட்டு ட்ரை ஏறி வந்தீங்களா இல்ல திருட்டு பஸ்ல ஏறி வந்தீங்களா அது ஒரு சில பேர் திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தாங்க நாகப்பட்டினம் திருவாரூர்ல இருந்து நீங்க கும்பிடுறது அதெல்லாம் நாங்க உங்கள்கிட்ட கேட்கல நாங்க உங்கள்கிட்ட கேட்கறோம் நீங்க எதுல வந்தீங்க ஏ உங்களுக்கு காசு ஏது சொந்தமான என்ன பண்ணி அவ்வளவு கோடி சொன்னா நீங்க ஏது பணம் ஏது உங்களுக்கு பணம் ஏது அதை சொல்லுங்க நீங்க நான் சொல்றேன் இன்னமும் சொல்றேன் சகோதரரே உங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க நான் சொல்லுவாங்க தரேன் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன சொல்லுங்க மாரியம் கோயில வேண்டிக்கிட்டு உங்களுக்கு பதில் நாங்க அளவு குத்திக்கிட்டு மாரியம் கோயில சுத்துறோம் இந்த கதை எங்க அங்க போட்டோம் இங்க விட கூடாது உங்க கதைய எத்தனை பேர் இன்னைக்கு எங்களுக்கு சாமி சரி உங்கள்ட்ட மாறணும்னு எத்தனை பேர் வந்தாங்க இங்க உங்களோட பணி என்ன நான் கேட்ட எங்களுக்கு ஒரே ஒரு பதில கரெக்டா சொல்லுவோம் இங்க உங்களோட பணி என்ன அதை மட்டும் சொல்லுங்க ஜெபம் பண்ணி என்ன பண்ணுவீங்க

திருப்பி சொல்றேன் சகோதரரே நானும் உடன்பிறப்பா இருந்து தான் பேசுறேன் என்னைய பொறுத்தவரைக்கும் அந்த மதம் இந்த மதம் ஜாதி எல்லாம் கிடையாது நான் இந்து மதத்தை சார்ந்தவன் يعني எல்லா மதமும் ஒன்னு தான் எல்லா மக்களும் ஒன்னு தான் புரியதா அந்த மத வழிபாடுங்கிறது வேற எவంటిங்க சூறு போட்டு தின் கேக்க கூடாது புரியதா நாளைக்கு ஒரு महीने இந்த இடத்துல जीकेச்சு உள்ள நீனோ சம்பந்தப்பட்ட ஆளையோ பார்க்க இல்ல எத்தனை பேர் வந்திருக்காங்க இந்த கடையில வரக்கூடாது நீங்க வந்துட்ட உடனே உட்கார வச்சா போலீஸ் வந்துட்டு எல்லாம் பேரும் வருவாங்க அது எனக்கு தெரியும் நான்தான் வந்தேன்